ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டத்தில் தேனி to போடி போகிற வழியில் இருக்க Dtcp approval flat தாங்க பார்க்க போகிறோம். இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி to போடி போகிற வழியில் வந்து இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இடம் பார்த்தீங்க அப்படின்னா தார் ரோடு மேலேயே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ள ஃப்ளாட்லாம் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, 3.5 செண்டு, 5 செண்டு, 4 செண்டு, 20 செண்டு, 30 செண்டு இந்த மாதிரி வந்து ஃப்ளாட்டெல்லாம் வந்து பிரித்து போட்டிருக்காங்கங்க. பஸ் போகிற ரோட்டு மேலேயே இருக்குங்க. வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேல்யூவாக இருக்கும். இங்கே வந்து ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 7 லட்சம் சொல்கிறாங்க. Dtcp approval ஃப்ளாட்டுங்க. பாதை வசதி பார்த்தீங்க அப்படின்னா 20 அடி 30 அடி பாதை வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் அப்ரூவல் இல்லாமல் இருக்க ஃப்ளாட் கூட பக்கத்தில் இருக்குங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து கல்யாண மண்டபம் கட்டுற மாதிரியான இடமா வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து தார் ரோட்டு மேலேயே இருக்குது. 30 சென்டு 35 சென்டு இந்த மாதிரி வந்து இடமும் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வீடு கட்டுறதுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல இடமா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கிடலாம். உடனடி பத்திரம் போடுற மாதிரி இருந்தால் பேசிக்கிடலாம். இந்த இடத்தோட டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். R S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.